அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம. சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும் முருகன் அனைவரும் கிடைக்கட்டும்.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மாத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
மந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், அதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுமட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்போடும் உடல் உழைப்பு கொடுப்போடும் இந்த உணவை தயாரித்து கொடுப்போடும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி வந்தவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை சட்டைநாதர், உப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமான வெச்சமணி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்முக இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்காதியான வாசமுனி கமலமுனி காப்பதன் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றுகிறோம்.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், உப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனன் தேவர், கோப்பான கொரக்க பதஞ்சலியார், கூர்வ இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாத்துக்காதியான வாசமுனி கமலமுனி காப்பதன் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றுகிறோம்.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறோம். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, அவியல், பொரியல் மற்றும் குடிநீர், வெள்ளைப்பூண்டு, சீரகம், இஞ்சி மற்றும் மூணு மூலிகை கஞ்சி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா தம்பதியர்களின் திருமண நாள் இன்று வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் அவர்கள் மூத்த மகன் ஷியாம் சுந்தர், மருமகள் சத்யஸ்ரீ, இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா தம்பதியர்கள், ஷியாம் சுந்தர் சத்யஸ்ரீ தம்ப தம்பதியர்கள், இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் கிரிஜா மாமா கிரிஜா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க், கோமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் ஐஓபி பேங்க், குரு சீனிவாசன் அண்ணன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி, அருண் அண்ணன் குடும்பத்தார்கள் A R pharma and surgical A R and A R pharma and surgical P V D theatre Tirunelveli junction, Ganapathiraman என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் welcome studio கண்ணா மற்றும் ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள் Srinidhi chit fund private finance limited Kodeeswara Nagar, Marimuthu அண்ணாச்சி குடும்பத்தார்கள் இபி காலனி மற்றும் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கிருஷ்ணன் ஐயா பேரன் பிரணவ் அவர்கள் குடும்பத்தார்கள் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் கிருஷ்ணன் ஐயா பேரன் பிரணவ் குடும்பத்தார்கள் மற்றும் அம்பலமன்னன் குடும்பத்தார்கள் பொன்னியாப்பிள்ளை புக் ஷாப் மற்றும் காலஞ்சென்ற ராஜேந்திரன் ஐயா அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி விஜயலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ஞானம் ஜெயா ஐயா ஜெயாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனே இருப்பார் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க கொடுக்கலாம். வெளியே வாங்க.
அப்படியே முன்னாடி போயிருங்கம்மா.
சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
இங்கே வாங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள் புரிய வேண்டுகிறேன். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபது சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் அவியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா தம்பதியர்களின் திருமண நாள் இன்று வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் அவர்கள் மூத்த மகன் ஷியாம் சுந்தர், மருமகள் சத்யஸ்ரீ, இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி குடும்பத்தார்கள், கிரிஜாம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், ஐஓபி பேங்க் கோமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், ஐஓபி பேங்க் மற்றும் குரு சீனிவாசனன் குடும்பத்தார்கள், ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி அருணண்ணன் குடும்பத்தார்கள், A R pharma and surgical P V D theatre அருகில் திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் கணபதிராமன் மோகனா தம்பதியர்கள், அருணா விஷ்ணு ஸ்டுடியோ அவங்க குடும்பத்தார்கள், ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள், Srinidhi chit fund private finance limited Kodeeswara Nagar, Marimuthu அண்ணாச்சி குடும்பத்தார்கள், ஈபி காலனி மற்றும் ஆர் கிருஷ்ணன் ஐயா பேரன் பிரணவ் கிருஷ்ணன் குடும்பத்தார்கள், எலைட் புக் ஸ்டேஷன் தியாகராஜ நகர் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் அம்பலண்ணன் குடும்பத்தார்கள், பொன்னியாபிள்ளை புக் ஷாப் மற்றும் காலஞ்சென்ற ராஜேந்திரன் ஐயா அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
சாப்பிட தட்டில் வேணுமா?
வேண்டுபவர்கள் மனைவி திருமதி விஜயலட்சுமி அம்மா மகள் மற்றும் குடும்பத்தார்கள் மற்றும் வி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ஞானம் ஐயா ஜெயா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில்.
சாப்பிட்டு லைன்
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைக்குமா.
திறக்கணும்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. பக்கத்து பெட்டு வார்டுலாம் வர சொல்லுங்க.
வாங்க, உங்களுக்கு தான் வேணுமா வேண்டாமா?
முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க.
டிரைவர் வாங்க, வச்சாச்சு. உங்கள் துடிச்சு தான் நோண்டுவாங்க. நீங்கள் நினைக்கணும். டிரைவர் டிரைவர்ண்ணே
நான் முடிஞ்சா மாற்றி விடுங்கண்ணா.
இதான் ஏற்கனவே ஆயிடுச்சு, கிளம்ப. உங்களுக்கு சாப்பாடு வேணுமா வேண்டாமா?
அவர் பெயிண்ட் அடிக்கணும்.
பார்த்தீங்கல்ல, தெரியுதுல்ல, அவர் பாத்திரம் கொடுத்தாரு. பாத்திரம் கொடுத்தாலும் பாத்திரத்தில் வாங்கினது பேஷண்ட்டுக்கு, தட்டில் வாங்குவாங்க, அவங்க சாப்பிடுவாங்க. அவசரப்படாதீங்க பாட்டி. யாரு
அங்கேயே தக்காளி
இங்கே ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஒரு தினமும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது.
இழந்த
என்ன டிஸ்சார்ஜ் ஆகி போகிற வரை பயன்படுத்திக்கலாம்.
சாப்பிட போறீங்களா? ஆச்சி
தினமும் உண்டுமா, ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற ஆறு நாள் உண்டு.
சரி,
தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
சாப்பிட போறியா?
பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நமः.
வேண்டாம்.
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. சாம்பார் பாத்திரம் இருந்தால் வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
அம்மா, இங்கே வந்திருக்கேன், வாங்குறது.
சாப்பிட சாம்பார்.